கணபதையே நமகா உலகெங்கும் வாழும் எனதருமை நேயர்களே ஒரு அற்புதமான புது வருஷம் பிறக்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்க போகிறது இந்த இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது என்ன இந்த மாற்றங்களை தரப்போகிறது அப்படின்லாம் நம்ம தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலாக இருக்கும் இப்போ நம்மளுடைய சேனலை நம்ம என்ன பண்ண போகிறோம் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன என்ன பலன்கள் நடக்க போகிறது அப்படின்னு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்போ நமக்கு இந்த ஆண்டுடைய பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கவனமாக இருக்க வேண்டிய சில மாதங்கள் இருக்குது அது வந்து மார்ச் மாதம் சனிப்பயிற்சி நடக்கிறது பார்க்கலாம் இந்த ஆண்டு மூணு பயிற்சிகள் அந்த மூணு பயிற்சியில் ஒரு பயிற்சி வந்து குரு பயிற்சி அந்த குரு பயிற்சி மே பதினாலாம் தேதி இன்னொன்று சனிப்பயிற்சி அது மார்ச் மாதமே வந்துடுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ராத்திரி பதினோரு மணி ஒரு நிமிஷத்துக்கு பயிற்சி மூணாவது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பயிற்சி ராகு கேது பயிற்சி இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மே பதினெட்டு வருது இதுதான் மேஜர் உடைய டிரான்சிட் போக மற்ற உடைய டிரான்சிட் இருக்கும் அது உங்களுக்கு தெரியும் டெய்லி சந்திரன் மாறுவர் மாசக்கோள்கள் இதெல்லாமே உங்களுக்கு தெரியும் ஆனால் இந்த இந்த மேஜராக இருக்கக்கூடிய சனியுடைய பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி முக்கியம் இதை நம்ம பேஸ் பண்ணி தான் பலன்கள் எடுக்க போகிறோம் இதில் சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாள் சஞ்சரிக்க போறா சேர்ந்து அதாவது சனி பகவான் மீன ராசிக்குள்ள என்று ஆகிறார் அது வந்து மார்ச் மாதம் எண்டில் அந்த இருபத்தொம்பதாம் தேதி அவர் என்று ஆன பிறகு அங்கே ஏற்கனவே ராகு பகவான் இப்போ கும்ப ராசியை நோக்கி வந்துன்னு இருக்கார் அவர் மே மாதம் தான் பயிற்சி பாருங்க அப்போ இடைப்பட்ட நாட்கள் ஒரு ஐம்பது நாட்கள் வந்து அவர்கள் சேர்ந்து சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கு அப்படி அவர்கள் சஞ்சாரம் பண்ணும்போது நம்ம உலகத்துடைய பல நாடுகள்ல அதாவது நிலநடுக்கங்கள் வருவதோ இயற்கை சீற்றங்கள் வருவதோ பூமி பிழந்து போவதோ கடல் நீர் ஊருக்குள் வருவதோ இப்படி ஒரு பெரிய பிரச்சனைகளோ அதே மாதிரி நோய் பிரச்சனைகளோ பெரிய நோய் ஒன்று ஏற்ப ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனைகளோ உலகத்துல ஏற்படலாம் உலக அளவு ஒரு பக்கம் இருக்கும்போது தமிழகத்திலேயே கூட என்ன நினைக்கிறோம் மீனராசிக்குள்ள ரெண்டு கிரகங்கள் சஞ்சரிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஊர்ல மதுரை போடி ஆஹ் சிவகங்கை ராமநாதபுரம் விருதுநகர் தென்காசி கன்னியாகுமரி இந்த மாதிரியான மாவட்டங்கள் அதாவது பழைய பாண்டிய நாடு நம்ம சொல்லுவோம் பாருங்க இந்த மாதிரி மாவட்டங்கள் இருக்கும் பாருங்க அங்க இருக்க இப்ப இருக்கக்கூடிய மாவட்டங்கள் இந்த மாவட்டங்களில் பாதிப்பு உண்டாகலாம் அது எந்த விதமான இயற்கை சீற்றமாக வரப்போகிறதோ என்ன மாதிரியான பாதிப்புகள் வரப்போறதோ ஏதோ ஒரு பாதிப்புகள் வரலாம் அப்படின்னு தெரியறது ஆக நம்ம கூடுதல் கவனமும் எடுத்துக்க வேண்டியிருக்கு முக்கியமான விஷயம் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் அவர்தான் அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஒன்பதாம் எண் வருது கூட்டத்தொகை அதிபதி செவ்வாய் அவர் நீச்சமாக இருந்துதான் வருஷம் பிறக்கிறது அப்ப சகல ஜீவராசிகளும் சகல ஜனங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஆண்டு தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு மறுக்க முடியாது இந்த காலகட்டத்தில் இது பொது இருந்தாலும் நட்சத்திர ரீதியாக நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி நன்மைகள் தருமே இந்த வருஷம் பல மாற்றங்கள் வருமே அது என்ன மாற்றங்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் எனதருமை உணர்பூசம் நட்சத்திர அன்பர்களே உங்கள் அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் டூ தௌசண்ட் ஃபைவ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் புனர்பூச நட்சத்திரத்துக்காரர்கள் செயற்கரிய காரியங்களை செய்ய போகிறார்கள் இருக்கு செகண்ட் ஆஃப்ல நிறைய வெற்றிகளை பெறப்போகிறீர்கள் முதல் ஆஃப் பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள்ல ரொம்ப பிடிவாதமா இருப்பீங்க ஒரு விஷயத்தை நினைச்சிட்டீங்கன்னா அந்த விஷயத்தை செய்து முடிக்கணும் அப்படின்னு ரொம்ப அந்த விஷயங்கள் உறுதிப்பாட்டோடு இருக்க போகிறீர்கள் அப்படி ஃபர்ஸ்ட் ஆஃப் இருக்கும் நீங்களே வந்து ஒரு ரிசர்ச் பண்றீங்க அப்படின்னா அந்த ரிசர்ச்சில் உங்களுடைய மனது ரொம்ப ஆழ்ந்து யோசிக்கும் ஆப்போசிட் சைட்ல நின்று யோசிக்கும் எப்படி இதில் வந்து இப்படி இந்த பாயிண்ட் சொல்கிறாங்களே அந்த பாயிண்ட்ஸுக்கு எதிர்கிறதுக்களை மனசு யோசிச்சு இதையே நம்ம ப்ரூவ் பண்ணி காட்டணும் எது வந்து நம்ம ஒரு தீசிஸ் எடுத்துக்கிட்டுன்னா அது சக்சஸ்ஃபுல் டீசிஸா கொண்டு வரணும் அப்படின்னு எந்த ஆராய்ச்சியா இருந்தாலும் உடல்நல பாதிப்புகள் இந்த ஆண்டு இருக்கும் உடல்நல பாதிப்புகள் உங்க ஆன்மீக துறையில் இருக்கிறவர்கள் தங்கள் உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் பண விவகாரங்களில் கூடுதல் கவனமாக இருங்க செகண்ட் ஆஃப்ல கொஞ்சம் பண நெருக்கடி இருக்கலாம் நிறைய செலவு வரும் பொருளாதார ரீதியான பெரிய செலவுகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய அமைப்பு உண்டு இந்த ஆண்டு நான் வீடு கட்டக்கூடிய யோகம் பல புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படும் பழைய வீட்டை உங்களுடைய பூர்வீக வீட்டை புதுப்பி புதுப்பிப்பீங்க அதை வந்து அந்த வீட்டை அழகு செய்வீர்கள் ரிப்பேர் ஒர்க்கு மேற்கொள்வீங்க அந்த அமைப்பு உங்களில் உங்களுக்கு இருக்கிறது இது நாள் வரை உங்களுக்கு இருந்த மனசு கஷ்டம் ஆழ்மனதில் இருந்த கஷ்டங்கள் விலகும் ரொம்ப நாளாக உடலை வருத்தி கொண்டிருந்த வியாதிகள் விலகும் அப்படிப்பட்ட சூழ்நிலையும் இந்த ஆண்டு உண்டு பிஸ்னஸில் பெரிய அளவுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகுது நிறைய புனர்பூச நட்சத்திர யங்ஸ்டர்ஸ் இந்த ஆண்டு புதுசாக பிஸ்னஸ் தொடங்குவீங்க அதில் வெற்றி கிடைக்கும் அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகமும் பலருக்கு இந்த ஆண்டு கூடி வருகிறது திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவி உறவில் அப்பப்போ சச்சரவுகள் வந்து போகும் இதனால் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் வந்து புன்னைநல்லூர் மாரியமனை வழிபட வழிபட உங்கள் பிரச்சனைகள் குறையும் புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் புன்னைநல்லூர் நல்லூர் மாரியமனை வழிபட வழிபட உங்கள் குடும்ப பிரச்சனைகள் குறையும் அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகள் வளர்ப்பில் இந்த ஆண்டு கூடுதல் கவனம் செலுத்தணும் அவர்கள் சில விஷயத்தில் ஒரு படிப்பு எடுக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடிய கருத்தை கேட்காமல் தங்கள் இஷ்டப்படி முடிவெடுப்பார்கள் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பும் இருந்துக்கிட்டு இருக்கு நிறைய புனர்பூச நட்சத்திர நண்பர்களுக்கு ஃபாரின் யோகம் இந்த ஆண்டு கூடி வருகிறது உங்களுடைய குடும்பத்து பெரியவர்களுடைய உடல் நலத்துல நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியங்கள் உண்டு ஸ்போர்ட்ஸ் துறையில் நிறைய சாதனை பண்ணுவீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க அலுவலகத்தில் நல்ல பதவிகள் கிடைக்கும் அதிகார பதவிகளும் வந்து சேரும் ஸோ புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல வருஷமா இருக்கு புண்ணை மாரியம்மனை மாரியமனை வழிபடுங்கள் பெஸ்ட் ஆஃப் லக் எனது அருமை பூசம் நட்சத்திர நண்பர்களே உங்கள் அத்துறை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் பூசம் நட்சத்திர அன்பர்கள் பல பெரிய மாற்றங்களை சந்திக்க போகிற ஆண்டு இந்த ஆண்டு கிட்டத்தட்ட சில ஆண்டுகளாக நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த பிரச்சனைகள் ஐந்து ஆண்டுகளாக உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருந்த பல சோகங்கள் விலகப் போகிற காலம் பெரிய மாற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்க கடந்த அஞ்சு வருஷமா நீங்க அனுபவிக்காத துன்பங்கள் இல்லை படாத அவமானங்கள் இல்லை நிறைய கஷ்டங்களை சந்திச்சிட்டீங்க இப்ப அதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்குது இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு முதல்ல ஒரு நல்ல ஜாப் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு ஏன்னா பூச நட்சத்திரத்தில் அன்பர்கள் பலருக்கு ஜாப்ல ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கு எப்போ சார் எனக்கு சரியா வேலை கிடைக்கும் எங்க காலேஜில் கேம்பஸ் இன்டர்வியூ நடக்குது எல்லாருக்கும் வேலை கிடைக்குது ஆனால் எனக்கு வேலை கிடைக்கல என்னை விட தகுதி குறைவானவர்களுக்கு வேலை கிடைக்குது சார் நான் ஒரு பிகாம் படிச்சிருக்கேன் எம்பிஏ படிச்சிருக்கேன் என்னுடைய பிகாம் என் பெர்சன்டேஜ் கம்மி ஆனால் நான் எம்பிஏல நல்ல மார்க் வாங்கியிருக்கேன் ஆனால் இப்போ இன்டர்வியூ பண்றவங்க கேம்பஸ் இன்டர்வியூ பண்ணுறவங்க என்னுடைய பிகாம் மார்க் எடுத்து பார்க்குறாங்க என் எம்பிஏ மார்க் கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறாங்க என்னை விட பிகாமில் அதிக மார்க் எடுத்தபோதுலாம் வேலை கிடைக்கிது பாருங்கள் நான் பிகாமில் மார்க் எடுக்கிறத விட இப்போ நான் எம்பிஏல நல்ல மார்க்கு சார் ஆனா எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க வேலை அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் அன்பர்களுக்கு அவர்களுக்கு எல்லாம் நல்ல வேலை கிடைக்கும் கேம்பஸ் தான் உங்களுக்கு தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் மூலம் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க பாருங்க அப்படி சூப்பர் ஜாப் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும் இரண்டாவது விஷயம் பூச நட்சத்திர அன்பர்களுக்கு சிலருக்கு தோஷம் குடும்ப தோஷம் வெளிப்படக்கூடிய காலமா இருக்கு வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனமாக போக வேண்டிய ஆண்டு இது வந்து விபத்து நடக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது அதனால வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனமாக நீங்கள் செல்ல வேண்டும் தோள்பட்டியில் அடிபடுவது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த பூச நட்சத்திர நண்பர்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு அதே மாதிரி கன்னி சாபம் குடும்பத்துல இருக்கு அப்படின்னு தெரிகிறது வீடுகளில் சுமங்கலி பிரார்த்தனை நடத்தாத அன்பர்கள் பூச நட்சத்திர நண்பர்கள் சுமங்கலி பிரார்த்தனை நடத்தி கொள்வதும் மிக நல்லது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சுக்கர பகவான் ஆண்டு துவக்கத்திலே சனியோடு சேர்ந்து சுக்கர பகவான் இருப்பது ஒரு நல்ல பொருளாதார உயர்வை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க போகிறது வாழ்க்கையில பொருளாதார ரீதியா உயர்வோமான்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு பெரிய பொருளாதார உயர்வு வரப்போகிறது நீங்கள் கவனமா இருக்க வேண்டிய விஷயம் விட்டு கொடுக்க வேண்டிய விஷயம் மனைவியிடம் தோற்றுப்போங்கள் பூச நட்சத்திர அன்பர்கள் லைஃப் பார்ட்னர்ட்ட தோற்று போங்க அவங்கள்ட்ட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் ஏன்னா பல பூச நட்சத்திர அன்பர்கள் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு டைவர்ஸ் நோக்கி போகக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது அப்படிங்கிறதுனால ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது ஃபினான்ஷியலாக ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்கள் பார்க்க போறீங்க இந்த ஆண்டுடைய செகண்ட் ஹாஃப்ல உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருகும் இது எல்லாமே ஒரு நல்ல விஷயமாக இருக்கு செயற்கை முறை கருத்தறிதலில் குழந்தை பிறக்கக்கூடிய யோகம் பூச நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த ஆண்டு உண்டு பிஸ்னஸ்ல எதிர்பார்க்கிறதை விட கூடுதல் லாபம் வந்து சேரும் மாணவர்களுக்கு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகம் வெளி மாநிலங்களில் படிக்கக்கூடிய யோகம் இந்த ஆண்டு உண்டு பெண்களுக்கு தங்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய ஆண்டு இந்த ஆண்டு உங்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெற நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நாகவல்லியம்மன் கருமாரியம்மன் முத்துமாரியம்மன் என்று வழிபட்டு பாருங்கள் பிரமாதமான முன்னேற்றங்களே இந்த ஆண்டு நீங்கள் பெறுவீர்கள் எனது தருமை ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களே எப்படி இருக்க போறது உங்கள் அத்துணை இருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் இந்த ஆண்டு ஆயுள்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு எதிர்பார்க்கிற உதவிகள் கிடைக்க போகுது நீங்க ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கீங்களா பெரிய அளவுக்கு சாதனை பண்ண போறீங்க ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கீங்களா நல்ல லாபம் வந்து சேரப்போகிறது இன்ஜினியரிங் படித்த மாணவர்களா இருக்கீங்களா சில வருஷமா உங்களுக்கு வேலை கிடைக்காம இருக்கா இப்ப நல்ல வேலை கிடைக்க போகுது சில பேர் புதுசா பிசினஸ் ஆரம்பிக்க போறீங்க அதே போல ஏற்கனவே ஒரு டிகிரி படித்த மாணவர்கள் இன்னொரு டிகிரி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்ப கூடி வரப்போகுது நிறைய பேருக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் ஆயிலிய நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு இருக்கிறது சார் எங்களுக்கு வந்து வீடு விஷயத்துல திருப்தியாகவே வீடு அமையலைன்னு சொல்லிட்டு இருந்த ஆயிலை நட்சத்திர அன்பர்களுக்கு இப்போ நல்ல வீடு அமையும் மருத்துவத்துறையில படிக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் குறிப்பாக நிறைய பேருக்கு மருத்துவத்துறையில படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா எம்எஸ் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது இப்போ இதுல வந்து சிலருக்கு உடல்ல அறுவை சிகிச்சை நடைபெறும் இந்த ஆண்டு அப்படின்னு இருக்கிறதுனால உடல் நலத்துல அதிகம் அக்கறை எடுத்துக்கிடணும் குரு பகவானுடைய அனுக்கிரகமும் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருகக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கு நிறைய பேர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க உங்களுடைய வருமானம் உயரக்கூடிய நல்ல அமைப்பும் உண்டு தந்தையுடைய உடல் நலத்துல அதிக அக்கறை எடுத்து கிடணும் மனதுல வந்து அப்பப்போ குழப்பங்கள் வந்துட்டே இருக்கு படிக்கக்கூடிய படிப்பு செய்யக்கூடிய பிசினஸ் எல்லாத்துலேயுமே ஒரு குழப்பமான மனநிலை ஆயிலி நட்சத்திர அன்பர்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு இந்த சூழலை விலகுவதற்கு சர்ப்ப சாந்தி செய்து கொள்ள வேண்டும் சங்கரநயினார் கோயிலுக்கு போய் அங்கு வழிபாடு செய்வதும் அந்த கோயிலில் கிடைக்கக்கூடிய புற்றுமனை கொண்டு வந்து திறந்தோறும் நெற்றியில் இட்டு கொண்டு வருவதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்துணை பிரச்சனைகளையும் நீக்கி வாழ்க்கையில் உயர்வை கொண்டு வந்து தரும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் உங்கள் பேர் சொல்லும் ஆண்டாக இருக்கும்